Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays.
ஆட்டத்துக்கு நீங்க வர்றீங்களா? பரோட்டாவை வைத்து பந்தயம். சூரி படத்தின் ரியல் சம்பவம். திருச்செந்தூர் அருகே ருசீகரம். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ளது மெஞ்ஞானபுரம். இப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் சுந்தர், இசக்கிமுத்து. இவர்கள் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு சென்னையில் உள்ள ஐடி கம்பெனியில் பணியாற்றி வந்துள்ளனர். அந்த சமயத்தில் கொரோனா ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டதால் சொந்த ஊருக்கு வந்துள்ளனர். இதையடுத்து சொந்த ஊரிலேயே உணவகம் தொடங்க திட்டமிட்டுள்ளனர். அதன்படி மெஞ்ஞானபுரத்தில் இரவு நேர ஃபாஸ்ட் ஃபுட் கடை தொடங்கி நடத்தி வந்துள்ளனர். ஐடி கம்பெனியை அடுத்து தொடங்கிய ஃபாஸ்ட் ஃபுட் கடை கை கொடுக்கவே சுந்தர், இசக்கிமுத்து சேர்ந்து அடுத்த கட்டமாக அன்னை நைட் கிளப் என்ற இரவு நேர உணவகத்தை தொடங்கியுள்ளனர். இந்த புது கடையில் வாடிக்கையாளர்களை கவர திரைப்பட யுக்தி ஒன்றை பயன்படுத்தியுள்ளனர். தற்போது சமூக வலைதளங்களில் இது தொடர்பான போஸ்டர் வைரலாகி வருகிறது. கடையை நடத்தும் இளைஞர்கள் வாடிக்கையாளர்களை கவர 10 ரூபாய்க்கு பரோட்டா அறிவித்தது மட்டுமல்லாமல் அதற்கு ஆஃபராக 32 பரோட்டா ஒரே நபர் சாப்பிட்டால் பணம் செலுத்த வேண்டாம் என்றும் அதற்கான தொகையும் சாப்பிட்டவர்களுக்கே தரப்படும் என்றும் கூறியுள்ளனர். தமிழில் வெளியான வெண்ணிலா கபடி குழுவில் நடிகர் சூரி பரோட்டா சாப்பிடும் போட்டியில் கலந்து கொள்வது போல இளைஞர்கள் உணவகத்தில் ஆஃபர் அறிவித்துள்ளனர். இது குறித்து கடையின் முன் வைத்துள்ள பிளக்ஸில் நீங்க வேணா பந்தயத்திற்கு வாரீங்களா என்று சூரி வெண்ணிலா கபடி குழு திரைப்படத்தில் பரோட்டா சாப்பிடும் காட்சிகளுடன் இடம்பெற்றுள்ளது. தற்போது இந்த கடையில் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. முன்னதாக இந்த கடை அமைந்துள்ள பகுதியில் கரும்பு சாறு கடைக்கு பட்டதாரி இளைஞர்கள் தேவை என்று போஸ்டர் வைக்கப்பட்டு அதுவும் வைரலானது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே பரோட்டா ஆஃபர் குறித்து பேசிய கடையின் உரிமையாளர்கள், நாங்கள் முதலில் ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகளைத்தான் விற்பனை செய்து வந்தோம். தொடர்ந்து வாடிக்கையாளர்கள் கேட்கவே பரோட்டாவை தொடங்கினோம். அதில் ஏதாவது வித்தியாசமாக செய்ய வேண்டும் என்று யோசித்தோம். அப்போதுதான் பரோட்டா சூரியண்ணன் காமெடி நினைவுக்கு வந்தது. அப்படி உருவானதுதான் இந்த 32 பரோட்டா போட்டி. இந்த போட்டியில் கடை ஆரம்பித்த அன்று மட்டும் ஒரு இளைஞர் பரோட்டா சாப்பிட கடுமையாக முயற்சித்தார். ஆனால் அவரால் 27 பரோட்டாக்களுக்கு மேல் சாப்பிட முடியவில்லை. இருந்தாலும் முதல் நாள் என்பதால் அவரிடம் பணம் பெறவில்லை. அவருக்கு நாங்களே குளிர்பானம் எல்லாம் வாங்கி கொடுத்து உற்சாகப்படுத்தி அனுப்பி வைத்தோம். அதன் பின்னர் யாரும் இந்த போட்டிக்கு தற்போது வரை வரவில்லை. எத்தனை பேர் இந்த போட்டிக்கு வந்தாலும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். சினிமாவில் கோடு போடுவது போல் இங்கு போட்டி இருக்காது. மொத்தமாக 32 பரோட்டாவும் தயார் செய்து அவர்கள் முன்னால் வைத்துதான் போட்டியை தொடர்வோம் என்று பரோட்டா போட்டி குறித்து கடையின் உரிமையாளர் விரிவாக பேசினார். இந்த போட்டி குறித்து பேசும் மருத்துவர்கள் சிலர் 32 பரோட்டாக்களை ஒருவர் உட்கொண்டால் கட்டாயம் உடல்நிலை பாதிப்படையும் என்று எச்சரிக்கின்றனர்.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை. பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.